அப்பா பிதாவே, இயேசுவின் நாமத்தில் உம்மிடம் வருகிறோம் கர்த்தாவே, உமக்கு ஸ்தோத்திரம் ஏசப்பா. அப்பா பிதாவே, பெண்களை நீங்கள் ஆணுக்கு துணையாக உண்டாக்கியிருக்கிறீங்க ஏசப்பா. பெண்களை பாதுகாப்பு பெண்கள் பாதுகாப்பாக இருக்கணும் ஏசப்பா. நாடு முழுவதும் இருக்கிற எல்லா பெண் பிள்ளைகளும், சின்ன பிள்ளை சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க முடியல எல்லா பெண்களும் பாதுகாப்பாக இருக்கணும் ஏசப்பா. பரிசுத்த தேவனே, நீர் பாதுகாக்கிற தேவனாக இருக்கிறீங்க ஏசப்பா. யாருக்கும் எந்த தீங்கும் அணுகக்கூடாது கர்த்தாவே. பெண்களை யாரும் போக பொருளாக பார்க்கக்கூடாது ஏசப்பா. பரிசுத்த தேவனே, அப்பா பிதாவே, பெண்களை கர்த்தாவே கூட பிறந்தவங்களா பார்க்கணும், பெற்றவங்களா பார்க்கணும் ஏசப்பா. எந்த பெண் பிள்ளைங்களையும் நாசமாக்கணும்னு யாருக்கும் எண்ணம் வரக்கூடாது கர்த்தாவே. பரிசுத்த தேவனே, என் தேசத்தில் இருக்கிற எல்லாரும் ரட்சிக்கப்படணும் ஏசப்பா. ஆண்களுக்கு நல்ல புத்தியை நீங்கள் தந்துடலாம் ஏசப்பா. பெண்களை நல்லா நடத்துகிற புத்தியை குணத்தை நீங்கள் தந்துடலாம் இயேசுவே. பரிசுத்த தேவனே, எல்லா பெண்களையும் நீங்கள் பாதுகாப்பதற்காக நன்றி. எல்லாரும் ரட்சிக்கப்படுறதுக்காக நன்றி. என் தேசம் முழுவதும் இருக்கிற எல்லா பெண்களும் ரட்சிக்கப்படணும், எல்லா ஜனங்களும் ரட்சிக்கப்படணும் இயேசுவே. உமக்கு ஸ்தோத்திரம் கர்த்தாவே. இயேசுவே நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.